ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். எப்போதுமே தாய் என்பவள் தனது குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வாள். அதுபோல உலகின் தாயானவள் நாம் ஒவ்வொருவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உலக நன்மைக்காக விரதம் இருக்கிறாள். என்ன இது புதிதாக உள்ளதா? இது சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு தெரியாது என்றே சொல்ல வேண்டும். ஆம், நமக்காக சமயபுரம் மாரியம்மன் இன்று மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடர்ந்து 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். இன்று சமயபுரத்தில் அருள் புரிந்து கொண்டிருக்கும் தாய் மகமாயிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பூச்சொரிதல் விழா ஆரம்பம். இந்த விழாவின் சிறப்பு என்னென்றால் உலக நன்மைக்காகவும் தன்னை நாடி வரும் பக்தர்க்காகவும் தாய் மகமாயியே பச்சை பட்டினி விரதம் இருக்கும் அற்புத விழாதான் இது. பச்சை பட்டினி விரதம் என்றால் என்ன? உலகை காக்கும் உலகநாயகியாம் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் உலக ஜீவராசிகளை காப்பதற்காக தன்னைத்தானே வருத்தி கொண்டு விரதம் இருப்பதை பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு கடுமையான விரதம். இது தொடர்ந்து 28 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. எதற்காக இந்த பச்சை பட்டினி விரதம்? மண்ணுலக உயிர்களை காப்பதற்காகவும் மும்மூர்த்திகளை நோக்கி மாய அசுரனை வதம் செய்த பாபம் நீங்கவும் உலக நன்மைக்காகவும் இந்த திருத்தலத்தில் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லா விதமான சகல நோய்களும் தீவினைகளும் அவர்களை அணுகாது அவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்க மரபு மாறி அம்மனே தனது பக்தர்களுக்காக வருடம் தோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று முதல் தொடர்ந்து 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது தனிப்பெரும் சிறப்பு. இந்த 28 நாட்களும் திருக்கோவிலில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் எதுவுமே கிடையாது. அதற்கு பதிலாக கரும்பு, துள்ளுமாவு, பானகம், நீர்மோர், இளநீர், மேலும் பல வகையான பழங்கள் இவைகளை இந்த விரத நாட்களில் அம்பாளுக்கு சிறப்பாக நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட கடுமையான விரதம் இருக்கும் அம்பாளை சமயபுரத்தாளை குளிர்விப்பதற்காக உலகில் உள்ள அனைத்து விதமான வண்ண வண்ண மலர்களாலும் வாசனை மலர்களாலும் பக்தர்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதனால் இந்த நன்னாளில் அவரவர் நோய் நொடி இல்லாமல் இருக்கவும் குடும்ப க்ஷேமத்திற்காகவும் அன்னை சமயபுரத்தாளை வேண்டி வாழ்விற்கு வளம் தரும் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனின் போற்றி பாடலை இந்த தினத்தில் சொல்லி பலன் பெறுவோம். அன்னையின் அருளால் இன்னல்கள் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும். வாழ்வை வளமாக்கும் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் 108 போற்றி. ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிரகமாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குஷபாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் பூமாரித்தாயே போற்றி, ஓம் பூவில் உறைபவளே போற்றி, ஓம் பூஜைக்குரியவளே போற்றி, ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி, ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி, ஓம் மழை வளம் தருவாய் போற்றி, ஓம் மங்களநாயகியே போற்றி போற்றி, ஓம் மந்திர வடிவானவளே போற்றி, ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி. ஓம் செந்தூர நாயகியே போற்றி. ஓம் செண்பகாதேவியே போற்றி. ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி. ஓம் சொல்லின் செல்வியே போற்றி. ஓம் ஈகை மிக்கவளே போற்றி. ஓம் உமையவளே தாயே போற்றி. ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி. ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் இருள் நீக்குபவளே போற்றி. ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி. ஓம் இடரை களைவாய் போற்றி. ஓம் இஷ்ட தேவதையே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈடிணையிலாளே போற்றி. ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி. ஓம் ஏழையர் அன்னையே போற்றி. ஓம் ஐங்கரத்தவளே போற்றி. ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி. ஓம் ஓம்கார ரூபிணியே போற்றி. ஓம் ஔடதம் ஆனவளே போற்றி. ஓம் கௌமாரித்தாயே போற்றி. ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி. ஓம் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி. ஓம் குங்குமநாயகியே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி. ஓம் கை கொடுப்பவளே போற்றி. ஓம் கோலப்பசுங்கிளியே போற்றி. ஓம் சக்தி உமையவளே போற்றி. ஓம் சௌந்தரநாயகியே போற்றி. ஓம் சித்தி தருபவளே போற்றி. ஓம் சிம்மவாகினியே போற்றி. ஓம் சீரலாம் தருபவளே போற்றி. ஓம் சீதலாதேவியே போற்றி. ஓம் சேனை தலைவியே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தரணி காப்பாய் போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தரணி காப்பாய் போற்றி. ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி. ஓம் தாலிபாகியம் தருவாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணியே போற்றி. ஓம் தீமை களைபவளே போற்றி. ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி. ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி. ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி. ஓம் தேசமுத்துமாரியே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி.
ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி. ஓம் மழலை அருள்வாய் போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் முண்டகக் கண்ணியே போற்றி. ஓம் முத்தாலம்மையே போற்றி. ஓம் முத்துநாயகியே போற்றி. ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் நாகவடிவானவளே போற்றி. ஓம் நாத ஆதாரமே போற்றி. ஓம் நாகாபரணியே போற்றி. ஓம் நானிலம் காப்பாய் போற்றி. ஓம் நித்ய கல்யாணியே போற்றி. ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி. ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி. ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி. ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி. ஓம் நேசம் காப்பவளே போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி. ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி. ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையாய் காப்பாய் போற்றி. ஓம் பீடை போக்குபவளே போற்றி. ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி. ஓம் புத்தி அருள்வாய் போற்றி. ஓம் புவனம் காப்பாய் போற்றி. ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி. ஓம் ஸ்ரீ சமயபுரத்தாளே போற்றி போற்றி. வையகம் வாழ்விப்பாய் தாயே. ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருவடிகளே சரணம். சமயபுரத்தாளே மாரியம்மா தமிழ் பாடல். சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆண்டவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. எட்டு திசைகளையும் ஆண்டவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்லேதான் உன் மனமும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே எங்கள் உமையவளே தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே எங்கள் உமையவளே தாயே மாரியம்மா. காலிற் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாருமம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாருமம்மா. பாமாலை கொண்டு வந்தோம் பாருமம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா.